குரு தட்சிணாமூர்த்தி சன்னதி தனி சன்னதி. எங்கே பார்த்தாலும் சிவன் ஆலயத்துல பார்த்தீங்கன்னா தனியா தனியா ஒரு சைடில் இதாக தான் இருக்கும். இங்க வந்து தனி சன்னதி. எதற்காகன்னா அம்பாள் வந்து வசுர அசுரனை வதம் பண்ணி உக்கிரமா இருக்கிற போது குருவாக இது அம்பாளுக்கு ஞான உபதேசம் பண்றார். ஞான உபதேசம் பண்றார். அந்த ஞான உபதேசம் பண்றது வந்து இவர் வடக்கு முகமா இருந்து அம்பாள் தெற்கு முகமா உட்கார்ந்து ஞான உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த காட்சியை வந்து கைலாயத்துல பார்த்த ஞான யோகி சித்தர் அப்படின்றவர் வந்து இந்த சிலையை இந்த இதை உருவாக்கிறார்கள். கிட்ட பழமையாக ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியாக இந்த திருக்கோயில் அமைக்கப்பட்டது. வேற இது இன்றைக்கு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியில ஈவினிங் சாயந்தரம் ஐந்து பத்தொன்பது மணிக்கு குருவானது மேசராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்கிறார். இதற்கு பரிகார ஹோமங்கள், ஞாதுகள், லட்சார்ச்சனை அனைத்தும் இங்கு நடைபெற்று எல்லா வளங்களையும் பெற்று வருமாறு பக்த கொடிகள். திருக்கோயில் வந்து ஆசியா கண்டத்திலேயே திருக்கோயில் மட்டுமே தான் இருக்கும். குரு வந்து வடக்கு பக்கமாகவும் அம்பாள் தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு சன்னதி இது மட்டும்தான், வேற எங்கேயுமே இது கிடையாது. ஆசியா கண்டத்திலேயே இது ஒரே ஒரு ஸ்தலம் தான், வேற எந்த ஸ்தலமும் கிடையாது அப்படின்றத பக்த கொடிகளுக்கு தெரிவித்துக் கொண்டு, திருமண நிச்சயம், கல்வி, திருமண தடை, வியாபார வியாபார தடை, அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இங்க வந்து திருமண தடையாக இருக்கிறதுக்கு ஒன்பது வாரங்கள் வியாழக்கிழமை ஒன்பது வாரங்கள் வந்து விளக்கேற்றி குரு பகவானுக்கு பாலாக அபிஷேகம் அபிஷேகம் ஆராதனைகள் செய்தால் எல்லா திருமண தடைகள் நீங்கும் என்று உறுதியாக சொல்லப்படுகிறது. எல்லா நம்பிக்கையோடு இங்க பண்ணிக்கிட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது பக்த கொடிகளுக்கு அருளும் ஆகும். இந்த குரு பயிற்சியிலிருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு பரிகாரமும் நீங்க செய்து கொண்டீங்கன்னா அந்த பரிகாரம் நிச்சயமாக கைகூடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு குரு நம.